Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Van Siragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான சொரக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதே மெத்தடில் நீங்கள் பீக்கங்காய், புடலங்காய், சௌச்சௌக்காய் எல்லா காய்கறிகளையுமே செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சொரக்காய் வந்து பெரிய சைஸாக இருந்தனால கட் பண்ணி தேவையான அளவு மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து நாட்டு சொரக்காய். நம்ம மார்க்கெட்லலாம் பார்க்கும்போது சொரக்காய் வந்து நம்ம கை நீளத்துக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நாட்டு சொரக்காய் அப்படின்றதுனால இந்த மாதிரி ஷேப்பில் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது போக இது வந்து எங்களுக்கு தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பிடுங்கி கொடுத்தாங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து சமைக்கிறதுக்கே ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. உங்களுக்கும் அந்த மாதிரி பக்கத்துலேயே வந்து விளைஞ்ச காய்கறி கிடச்சிச்சு அப்படின்னா நீங்களும் அதை வாங்கி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. அது போக இப்போ வெயிலுமே பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி நீர் காய்கள் எடுக்கும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை வந்து வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து தோல் எல்லாத்தையும் சீவி எடுத்துகிட்டு நம்மளுக்கு தேவையான சைஸில் நம்ம வந்து சுரக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக போட பிடிக்கும் அப்படின்னா சைஸ் வந்து பெருசாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ எல்லா காயிலும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஒரு பேனில் முக்கால் கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து பிணைஞ்சு அலசி எடுத்துக்கலாம். ஸோ பருப்பை வந்து இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம அதை வந்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேம், அதுக்கப்புறம் ஹை மாற்றி மாற்றி வச்சு நல்லா இந்த அளவுக்கு தனித்தனியாக பருப்பு உதிரி உதிரியாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறமா இது கூடவே பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு வேகமாக வேகிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். பருப்பு வச்சு எந்த ரெசிபி செஞ்சாலும் கூடவே ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். அதுக்குள்ளேயும் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அது கூடவே இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். ஸோ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடியது வெயில் காலத்தில். அது கூடவே பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளியும் சேர்த்துட்டு இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், பருப்பு வந்து நம்மளுக்கு ரொம்ப குழஞ்சி போகக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பருப்பு வந்து முழுசு முழுசாக தான் இருக்கணும், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம வந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய தக்காளி பேஸ்ட்டை வந்து இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடலாம். ஏன்னா நம்ம வந்து வெங்காயம் தக்காளி பச்சையாக தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காயை இது கூடவே சேர்த்துடலாம். பார்க்குறதுக்கு காய் நிறையா இருக்கும், ஆனால் வெந்து வரும்போது நம்மளுக்கு காயோட அளவு வந்து குறைஞ்சிரும். தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டதுன்னா நம்ம அரைச்சி வச்சிருந்த மிக்சி ஜாரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி அது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிடணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா தண்ணி வந்து இந்த மாதிரி பெரட்டின அளவுக்கு அந்த காயோட அளவுக்கு நம்ம போட்டுட்டு இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வேக விட்டுறலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காயை தேங்காய் பூ மாதிரி திருவி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு த்ரீ மினிட்ஸ் ஆயிருக்கு. இப்போ நம்ம கூட்டுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டு பரட்டி விட்டுடலாம். பரட்டி விட்டுட்டு மறுபடியும் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வேக விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பருப்பு காய் எல்லாமே சூப்பரான பக்குவத்தில் அழகாக வெந்து வந்திருக்கு. பருப்பு வந்து ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாது கூட்டாக வைக்கும் போது. ஸோ இந்த மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அப்படின்னா நம்ம பருப்பு வந்து முழுசு முழுசாக இருக்கும் போதே நம்ம வந்து காயை ஆட் பண்ணிடணும். இப்போ நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு நிமிஷத்துக்கு பரட்டி விட்டுடலாம். இது எல்லாமே ஒன்றா வந்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுக்க போகிறோம். அது வந்து வேறு லெவலில் இருக்கும். இது வந்து நீங்கள் எந்த காய்கறிகள் கூட்டு வச்சாலும் இதே மெத்தடில் தாளிப்பு கொடுங்க. ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூனும் கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துருக்கேன். அது வெடித்ததுக்கப்புறமா கூடவே மூணு பல் பூண்டையும் தட்டி சேர்த்துருக்கேன். பூண்டோட வாசனை நல்லா வந்ததுக்கப்புறமா அது கூடவே காரத்துக்கு மூணு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இதை இன்னும் டேஸ்ட்டாக மாற்றுறதுக்கு சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பத்து வெங்காயம். ஸோ அதையும் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம பண்ணி வச்சுருக்க கூட்டு மேலே எடுத்து ஊற்றணும் அப்படின்னா அந்த நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், பூண்டோட வாசனை இது எல்லாமே சேர்ந்து இந்த சொரக்காய் கூட்டை இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து மாற்றி கொடுக்கும். ஸோ கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலையும் தூவிட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபியெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.